வணக்கம் நண்பர்களே. புதுசா ஒரு லேப்டாப்ல கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா? அப்ப கண்டிப்பா dual core, quad core, octa core, த்ரெட்ஸ்னு ஏகப்பட்ட வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் என்ன, எதுக்கு இத்தனை பேருன்னு ஒரே குழப்பமா இருக்கா? கவலையே வேணாம். இன்னைக்கு உங்க கம்ப்யூட்டரோட மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிற ரகசியத்தை ரொம்ப ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி. 8 கோர் இருக்கிற ஒரு ப்ராசஸர் 6 கோர் இருக்கிற ப்ராசஸரை விட எப்போதுமே பெஸ்டா? நம்மள நிறைய பேர் ஆமா, நம்பர் அதிகமா இருந்தா பெஸ்ட் தான் நினைப்போம். ஆனா உண்மையில அப்படி இல்ல. இந்த வீடியோவோட இறுதியில இந்த கேள்விக்கு உங்களுக்கே தெளிவான பதில் தெரிஞ்சிரும்.
அந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நாம முதல்ல பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதாவது கம்ப்யூட்டரோட முக்கியமான பாகம் அதோட மூளையிலிருந்து, அதுதான் CPU.
CPU, அதாவது சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட். சிம்பிளா சொன்னா இதுதான் உங்க கம்ப்யூட்டரோட மூளை. நீங்க மவுஸ் அசைக்கிறதா இருக்கட்டும், ஒரு கேம் விளையாடுறதா இருக்கட்டும், ஏன் ஒரு பெரிய சாஃப்ட்வேரை ரன் பண்றதா இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது இந்த CPU தான். இது இல்லாம உங்க கம்ப்யூட்டர் வெறும் ஒரு டப்பா தான்.
இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதைக்குள்ள போவோமா? கற்பனை பண்ணிக்கோங்க, உங்க CPU ஒரு பெரிய கிச்சன்ல இருக்கிற மாஸ்டர் ஷெஃப். நீங்க ஓபன் பண்ற ஒவ்வொரு ப்ரோக்ராமும் அவர் சமைக்க வேண்டிய ஒரு ரெசிபி மாதிரி. இந்த ஷெஃப் கதையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கோர்ஸ், த்ரெட்ஸ் எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, CPUனா ஷெஃப்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த கோர் அப்படிங்கிறது என்ன? வாங்க நம்ம கிச்சனுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
நம்ம செஃப் கதையில ஒரு கோர் அப்படிங்கிறது ஒரு ஷெஃப், அவ்வளவுதான். யோசிச்சு பாருங்க, முன்னாடி வந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் ஒரே ஒரு ஷெஃப் தான். அவர் ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா இப்ப வர்ற மல்டி கோர் CPUக்கள்ல ஒரே கிச்சன்ல 4, 6, ஏன் 16 ஷெஃப்ஸ் கூட வேலை செய்றாங்க. இதனால தான் நம்மால ஒரே நேரத்துல பாட்டு கேட்டுக்கிட்டே கேமும் விளையாட முடியுது.
அப்போ நிறைய ஷெஃப்ஸ், அதாவது நிறைய கோர்ஸ் இருந்தா என்ன நல்லது? சிம்பிள். நீங்க ஒரே நேரத்துல கேம் விளையாடுறீங்க, பேக்ரவுண்ட்ல ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகுது, இன்னொரு பக்கம் பிரவுசர்ல 10 டேப் ஓபன்ல இருக்கு. எதுவுமே ஹேங் ஆகாம ஸ்மூதா நடக்கும். இதுக்கு பேரு தான் உண்மையான மல்டி டாஸ்கிங். சரி, ஷெஃப்ஸ பத்தி புரிஞ்சிருச்சு. இப்போ நாம கொஞ்சம் ட்ரிக்கியான ஒரு விஷயத்துக்கு வருவோம். த்ரெட்ஸ். பேர் கேட்டதும் பயந்துடாதீங்க. நம்ம ஷெஃப் கதையை வச்சே இதையும் சூப்பரா புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் கொடுங்க.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா கோருங்கிறது நம்ம ஷெஃப்னா, த்ரெட்டுங்கிறது அந்த ஷெஃபோட கைகள். ஆமா, அவரோட 2 கைகள். ஆனா இங்க தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. த்ரெட்ல 2 வகை இருக்கு. ஒன்னு ஹார்ட்வேர் த்ரெட். இது நம்ம செஃப்க்கு இயற்கையாவே இருக்கிற 2 கைகள் மாதிரி. இன்டெல் கம்பெனி இத ஹைப்பர் த்ரெட்டிங்னு சொல்லும். இன்னொன்னு சாஃப்ட்வேர் த்ரெட். இது என்னன்னா, நீங்க ஒரு பிரவுசர் ஓபன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரவுசர் டே CPU எனக்கு இந்த 10 வேலையும் செஞ்சு கொடுன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்கும். அந்த லிஸ்ட் தான் சாஃப்ட்வேர் த்ரெட். கம்ப்யூட்டரோட ஆபரேட்டிங் சிஸ்டம், அதாவது OS, இந்த லிஸ்ட்டை வாங்கி நம்ம செஃப்போட கைகளுக்கு, அதாவது ஹார்ட்வேர் த்ரெட்டுக்கு வேலையை பிரிச்சு கொடுக்கும். புரியுதா?
இந்த ஹைப்பர் த்ரெட்டிங் ஒரு மேஜிக் மாதிரி தாங்க. நிஜத்துல கிச்சன்ல இருக்கிறது ஒரே ஒரு ஷெஃப், அதாவது ஒரு கோர் தான். ஆனா இந்த டெக்னாலஜி என்ன பண்ணும்னா, அந்த ஒரு ஷெஃப் தன்னோட ரெண்டு கையும் யூஸ் பண்ணி ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை இழுத்து போட்டு செய்யும்போது நம்ம ஆபரேட்டிங் சிஸ்டம், அட இங்க ரெண்டு பேர் வேலை செய்றாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கும். இதனால வேலை இன்னும் திறமையா வேகமா நடக்கும்.
அப்போ ஒரு 4 Core 8 thread CPU நீங்க படிச்சீங்கன்னா அதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட 4 செஃப்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு செஃப்பும் அவரோட ரெண்டு கையும் யூஸ் பண்ணி வேலையை கிட்டத்தட்ட டபுள் ஆக்க முடியும். இது பர்ஃபார்மன்ஸ் அப்படியே 2 மடங்கு ஆக்காது, ஆனா கண்டிப்பா ஒரு நல்ல பூஸ்ட் கொடுக்கும்.
சரி, அப்போ நிறைய செஃப்ஸ், நிறைய கைகள், இது மட்டும் போதுமா? இல்லவே இல்ல. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் வேகம்.
Clock speed. இத GHS, அதாவது ஜிகாஹெட்ஸ்ல சொல்லுவாங்க. இது வேற ஒன்னும் இல்ல, நம்ம ஷெஃப் எவ்ளோ வேகமா காய்கறி நறுக்கிறாரு, சமைக்கிறாருங்கிற ஸ்பீடு தான். ஷெஃப் எவ்ளோ வேகமா இருக்காரோ அவ்ளோ சீக்கிரம் ஒரு பெரிய வேலை முடியும்.
இப்போ நம்ம ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கு வருவோம். 8 கோர் நல்லதா இல்ல 6 கோர் நல்லதா? இது உங்க வேலையை பொறுத்தது. இப்போ நீங்க ஒரு வீடியோ எடிட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல 100 சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். அப்போ உங்களுக்கு நிறைய ஷெஃப்ஸ், அதாவது அதிக கோர்ஸ் தேவை. அவங்க கொஞ்சம் மெதுவா வேலை செஞ்சா கூட ஆள் ஜாஸ்திங்கிறதால வேலை சீக்கிரம் முடியும். ஆனா நீங்க கேம் விளையாடுறீங்க, அது ஒரே ஒரு பெரிய வேலை. அதை முடிக்கிறதுக்கு குறைவான ஷெஃப்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க ராக்கெட் வேகத்துல வேலை செய்யணும், அதாவது அதிக கிளாக் ஸ்பீடு இருக்கணும். ஸோ கேமிங்க்கு அதிக கிளாக் ஸ்பீடு முக்கியம், வீடியோ எடிட்டிங்க்கு அதிக கோர்ஸ் முக்கியம்.
எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கடைசியா உங்களுக்கு எந்த CPU கரெக்டா இருக்கும்னு எப்படி முடிவு பண்றது? வாங்க பார்க்கலாம்.
இது ஒரு சிம்பிள் கைடு மாதிரி. நீங்க சும்மா இன்டர்நெட் பார்க்கறது, யூடியூப் வீடியோஸ் பார்க்கறது, ஆஃபீஸ் வேலை செய்யறதுக்கெல்லாம் ஒரு பேலன்ஸ்ட் CPU போதும். ஆனா நீங்க ஒரு ஹார்ட் கோர் கேமர்னா கிளாக் ஸ்பீட் அதிகமா இருக்கிற ஒரு 6 இல்ல 8 கோர் CPUவை தேடுங்க. அதுவே நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் வீடியோ எடிட்டர், 3D ஆர்டிஸ்ட்னா யோசிக்கவே வேணாம். உங்களுக்கு எவ்வளோ Cores and Threads கிடைக்குதோ அவ்வளோ நல்லது.
ஓகே, ஃபைனலா ஒரு சின்ன ரீகேப். CPUனா நம்ம மூளை, கோர்ஸ்னா அந்த வேலையை செய்யற ஷெஃப்ஸ், த்ரெட்ஸ்னா அந்த ஷெஃப்ஸோட கைகள், கிளாக் ஸ்பீட்னா அவங்க வேலை செய்யற வேகம். இதுல எது உங்களுக்கு முக்கியம்னு பார்த்து வாங்குறது தான் பெஸ்ட் CPU.
இந்த விளக்கம் உங்களுக்கு CPU பத்தி ஒரு தெளிவான ஐடியாவை கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன டாஸ்க். உங்க கம்ப்யூட்டர்ல டாஸ்க் மேனேஜர் ஓபன் பண்ணி உங்க CPUல எத்தனை கோர்ஸ், எத்தனை த்ரெட்ஸ் இருக்குன்னு பார்த்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் யாரு பவர்ஃபுல்லான மிஷின் வச்சிருக்கீங்கன்னு. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.